போராட்டமா போச்சு உங்களா கூட. ஐயா என்னமா அம்போடு விட்டு வச்சுங்க?
என்னடா ஆச்சு, என்னடா ஆச்சு?
வயிற்று காலத்துல இறங்கணுமா? விட்டு வச்சுக்கல என்ன?
பாவி கருணி இல்லடா.
யார பார்த்து கேக்குற பாரு.
அதேதான்
என்ன ஆத்துல இறங்கிட்டேன் நானு என்ன போய் சொல்ற?
அறிவு இருக்க உனக்கு.
என்னம்மா
இந்த கல்யாணமே உன் தலைமையில் நடக்குது, பொறுப்பு இல்லாம பதில் சொல்லி எப்படி அது போயிட்டாரு.
கல்யாணம் ஏன் தலைமையிலையா? மாமா
யாரு மாமா?
இல்ல, இவர மாதிரியே எங்க ஒரு மாமா இருந்தாரு.
அத பாரு, அதெல்லாம் பாரு.
போகிறார் என் மாமனாரு.
மறுபுல டீ தண்ணி போடட்டுமா, காபி தண்ணி போடட்டுமா? சொல்லுங்க மருமகனே, மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
காப்பி தண்ணி வேணாம் மாமா, எனக்கு டீ தண்ணி வேணாம் மாமா, பச்சை தண்ணி போதும் மாமா.
காபி தண்ணி வேணும், வேற என்ன வேணும்?
அருமை மாமா, பச்சை தண்ணி போதும் மாமா.
மாமஞ்சோறு ஆகட்டுமா, நெல்லு சோறு ஆகட்டுமா?
ஓகே,
சொல்லுங்க மருமகனே, மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
கம்மஞ்சோறு வேணாம் மாமா, எனக்கு நெல்லி சோறு வேணாம் மாமா, கூழ் இருந்தா போதும் மாமா, நான் குடிச்சிக்கத்தான் கூழ் இருந்தா போதும் மாமா.
கம்மஞ்சோறு வேணாம், வேற என்ன வேணும்? கூழா? மருமலே, ஆட்டுக்கறி ஆகட்டுமா,
மாமோ மட்டன் ஓகே,
கோழிக்கறி ஆகட்டுமா?
சிக்கன் சூடு.
சொல்லுங்க மருமகனே.
ஆட்டுக்கறி வேணாம் மாமா, எனக்கு கோழிக்கறி வேணாம் மாமா, பன்னிக்கறி போதும் மாமா.
என்னடா ஆட்டுக்கறியா? வேற என்ன வேணும்?
யாருமா மாமா, பன்னிக்கறி போதும் மாமா.
மரும்புல சின்ன பொண்ணு நல்லா இருக்கா?
ஓ வாவ் ஓ,
மரும்புல பெரிய பொண்ணு நல்லா இருக்கா? சொல்லுங்க மருமகனே,
சின்ன பொண்ணு வேணாம் மாமா, எனக்கு பெரிய பொண்ணு வேணாம் மாமா, அத்தை மட்டும் போதும் மாமா.
வேற யாரா?
என் மத்தி மாமா, மத்ததெல்லாம் சொல்றேன் மாமா.
மூஞ்சி கீழே வந்துடும். போயிச்சு கோயில சின்ன பொண்ணு வேணாலும் பெரிய பொண்ணு வேணாலும் அர்த்தம் வேணுமா?
அத்தை நல்லா இருக்குதா?
நல்லா இருக்கிறாங்க.
மாசம் அந்த டெலிவரி ஆயிடுச்சா?
வர வேகம் தான் டெலிவரி டேட்டு கொடுத்துக்கிறாங்க.
வேகண்ணா அத்து வேகண்ணா.
வேகம் அதான் அன்னைக்கு தான் டெலிவரி டேட்டு.
பரவாயில்ல பரவாயில்ல. என் மாமனார் ஏங்க எங்களுக்கு பாசம் இருக்காதா?
சொந்த கொண்டாட்டீங்களா? இருக்கு தானே செய்யும். யார் வேணாம்னு சொன்னது?
அதானே
மருமகள் பக்கத்துல நீங்க.
ஆமாமா.
காவேரி, காவியா,
கூப்பிடுவா.
நல்லா இருக்கு, நல்லா நல்லா இருங்க, நல்லா இருங்க.
ஐயோ ஐயோ வளர்த்துட்டாங்களே.
மருமகன் நல்லா புரிஞ்சுக்க முடியும்.
டேய் மாமா
பணிவு பணிவு.
ஏங்க
எப்போ வந்தீங்க?
வந்தோம்.
பால் சாப்பிடுறீங்களா? பழம் நெக்ஸ்ட் பூஸ்ட் போட்டுட்டு என்ன சாப்பிடுறீங்க?
சொன்னதே போதும் ராஜா, சொன்னதே
மா
அத்தை நீங்க என்ன சாப்பிடுறீங்க?
போதும்.
ஏமா பீர் இருக்குதா?
ஏய், டின் பீர் மட்டும் இருக்கு.
ஒயின் இருக்குதா?
ஏய், ஒயின் இருக்கு, டின் பீர் இருக்கு.
ஐயா பீர் சாப்பிடுவாரு, அம்மா ஒயின் சாப்பிடுவோம். ஒயின் சாப்பிடுறதா அம்மா தலை தலை தலைன்னு இருக்கிறாங்க.
எங்க அம்மா ஒயின் சாப்பிட்டு இந்த நாட்டுல இருக்கிற உங்க எப்படி தெரியும்?
ஏய், நான் அடிக்கடி வாங்கி கொடுத்துட்டு போவேன்டா.
அவன் வந்து வாங்கி கொடுக்குற வரையும் சாப்பிட்டுக்கிறியா?
ஆமா ஆமா.
எவ்வளவு நாள் அந்த பிராடு வேலை நடந்தது?
இல்ல இல்ல, வண்டியில வருவோம் போவோம்.
ஏங்க ஐயா வணக்கம் ஐயா. இதான் என் நாட்டு இளவரசியா?
இல்லடா குடிகாட்சி. ஓ ஹலோ.
இளவரசியா? ரெண்டும் உன் பொண்ணுங்களா?
ரெண்டு பேரும் என் மக்கள் தான்.
இதுல பெருசு எது சின்னது எது?
இவதான் பெரியவா, அவ சின்னவா.
வாவ், ஐ அது சின்னதா, இது பெருசா?
ஆமா பெருசு.
அடடா அடடா அடடா. தெருவுல நடந்து போனா கூட பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்க?
அடடா அடடா.
சின்ன பொண்ணு பார்த்தா குண்டு வருது குண்டு வருதுன்னுவாங்க.
ஏய் யார் போயிட்டு அதுக்கு தானே வருது.
பெரிய பொண்ணு பார்த்தா சப்ப வருது சப்ப வருது.
அடங்க அக்கால என்ன?
உக்கால என்ன சொன்ன? ஏம்மா நம்ம வீட்டு மருமவா
ஆ
ஏய் பொம்பளைக்கு பொம்பளை, ஆம்பளைக்கு ஆம்பளை.
குடும்பம் டாப்ல இருக்கும்.
நானு
அது தெரியாது என்ன? மேல வந்தா பொம்பளை, உள்ள போனா ஆம்பளை.
அத்தை அதேதான் விடுங்க.
வாப்பா வாப்பா. என்ன ஒரு சந்தேகம்? சந்தேகம் தீர தானே?
ஆமா.
இங்க வா. இது யார் தெரியுமா?
யார் மாதிரி?
எங்க அண்ணன் மாதிரி.
உன்ன மாதிரி அண்ணி மாதிரி.
இது எங்க அண்ணி மாதிரி. போதுமா?
நம்ம குடும்பத்தில் தான் உன்ன மாதிரி யாரும் இல்லை.
ஏய், அதான் நீங்களே.
நான் காவல்காரமா.
ஏண்டி அதை விடு, எதுக்கு வந்திருக்கிறீங்க?
ஆமா அப்பா அம்மா மாமா அத்தை எதுக்காக வந்திருக்காங்க?
எதுக்கு வந்திருக்க?
சந்தோஷமான விஷயம். என்னத்த
மாமா கதிரவனுக்கு பெண் கேட்டு வந்திருக்கிறாங்க.
என்ன இவன் சிரிக்கிறா?
ஏய் பாசமாக இது சிரிக்குது வர.
இவன் ஏன் சிரிக்கிறா?
முதல்ல கல்யாணம் பண்ணி சொல்லிட்டு கல்யாணம் பண்ணிட்டு
ஐயா,
ஏம்மா வடிவு கடிச்சுன்னா
தலையே கேட்டு
அத்தை மாமா என்னதானே பெண் பார்க்க வந்திருக்கீங்க?
ஐயா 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 ஐயா.
பெரியவா இருக்கிறா, சின்னவனுக்கு முதல்ல கல்யாணம்.
ஆளு ஆளுன்னு ஒரு எப்படி திருடனுக்கு வந்தது.
என்ன ஆசை பத்தியா?
இன்னைக்கு சனிக்கிழமை, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, யாருன்னா இஷ்டன்னு ஓடுருவீங்க. என்ன அப்படி அண்டங்காக்க மாதிரி ஆளுங்க? பெரிய பொண்ணு இருக்கும்போது சின்ன பொண்ணு கல்யாணம் பண்ணுவாங்களா?
முதல்ல அவனுக்கு தான் திருமணம், அப்புறம் தான் உனக்கு.
அருவுக்கு தாயே உங்க.
அம்மா கிட்ட சொல்லிட்டேன், அடுத்த வருஷம்லாம் திருமணம் கல்யாணம் முடிஞ்சிடும் போ.
ஏங்க இருமா இருமா.
இனிமே என்கிட்ட பேசவே பேசாதீங்க, பேசிக்கா. ஏண்டி சின்னவளே?
என்னடி அம்மா
ஏமா அப்படிலாம் சொல்லாதம்மா. அம்மா
ஏய் இருமா இருமா இருமா.
கோபத்தை பத்தியா?
உங்க அம்மா திருடனுக்கு வந்தது.
ஏய்
என்ன சொல் வச்சுக்காருங்க பாரு, எப்படி ஓட்டுது?
அதாங்க திருடனுக்கு போனதா?
ஏய் கம்முனுடா. என்ன பண்ண வந்து வச்சுக்கிட்டு தெரியல, அப்படியே கோச்சிங் ஓட்டுற மாதிரி.
ஏன் என்னடா? ஏன்டா அக்கா தங்கச்சி நாங்க ரெண்டு பேர் இருக்கோம். ஒரு தாவணி வாங்குறதுல கூட ஒரே மாதிரி வாங்குறீங்க, ஒரு சேலை எடுத்தாலும் ஒரே மாதிரி எடுக்கிறீங்க.
அதுக்கு ஒரே மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணுவாங்களா?
அப்ப எங்க அத்தை இன்னொரு பிள்ளை பெற்றுன்னு இருக்கலாம் இல்ல?
அருவு இருக்கணுமா?
ஏன் அவங்களுக்கு என்ன அதான் நான் கொடுக்குறேன்னு வேணான்றாளா? கடவுள் போய் வேண்டின்னு வந்துட மாட்டேங்க. நீ அது மேல இருப்பேன். அப்படியே திட்டு முடி திட்டு என்ன பண்ணுவான்
ஆமாண்டா.
என்னன்னா நீ பசுமாடு மாரி நின்று கிடக்குற, அதனால அவன் எது ஒன்னாலும் பேசிக்கிறான்.
குழந்தை விடுற.
அதுதான் குழந்தை குழந்தைன்றான். ஒரு நாளைக்கு சொன்ன பேரு
அத்தை அத்தை மாமா
ஆ
என்னம்மா நல்லா இருக்கேன்.
மாமா நல்லா இருக்காரா?
அவனுக்கு என்னடி?
அவனுக்கு என்னம்மா குறை?
அவனுக்கு என்னடி?
நிஜமாவே கல்யாணமா?
மாமாவுக்கும் உனக்கும் கல்யாணம்.
ஏமா பெட்டில படுத்துக்கிறான் பாரு.
கன்ஃபார்ம்.
ஐயோ அதுக்கு வெக்கத்தை படுறா பாய்ங்க. ஐயோ
தாமலத்தை மாத்தி சொல்லு.
ஆ
மாத்து மாத்து மாத்து.
பெண் எனது பொண்ணுனது, பெண் எனது பொண்ணுனது.
எல்லாம் உங்களுக்கு தான் விடுங்க, சம்மதம் மாத்தி கிடக்குறீங்க.
போட்டுனது.
பொன் எனது, பெண் உனது.
எல்லாம் உங்களுக்கு தான் போங்க.
டேய் டேய், வருகிற வெள்ளிக்கிழமை தான் திருமணம்.
நாடு வாங்க, நாடு போச்சுட்டு வாங்க.
குட்டி சோறா போச்சு போ.
ஏண்டா ஏன் நாள் சரியில்லையா?
போய் போய் வெளியே கல்யாணம் வைப்பாங்க. ஏங்க வெளியே போய் நாங்கள் வெளியே வேணாம், நாள் சரியில்லை.
சனிக்கிழமை,
சனி வந்து பார்த்த பிடிச்சினா சனிக்கிழமை வேணாம்.
ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை.
ஞாயிற்றுக்கிழமை நாய் படாத பாரு அன்னைக்கு வேணாம். திங்கக்கிழமை தீபட்டினாலும் அன்னைக்கு வேணாம். செவ்வாய் வியாபாரம் செவ்வாய்க்கிழமை வேணாம். புதன்கிழமை புத்தில் இருக்கிற பாம்பு வெளியே வரது அன்னைக்கு வேணாம். ஆட விவசாயனோ கசாயனோ இதெல்லாம் தள்ளிட்டு ஒரு நல்ல நாளை வைங்க.
ஏண்டா நல்ல நாள் நீயே சொல்லுப்பா.
16ஆம் நாள் வச்சுக்கோ.
மரும்புல ஏய், அது லாங்கா இருக்கும்.
அர்ஜுன் அப்படியே
எட்டாம் நேரத்துக்கு சௌகரியமா இருக்கும்.
ஏங்க 16 லாங்கா இருந்தா 8ஆம் நாள் வச்சுக்கோங்க.
அட யாரா கல்யாணத்துக்கு நாள்ரா?
என்ன கல்யாணத்துக்கு நாளா வெள்ளிக்கிழமை வேணாம் நான் சொல்றேன் நீங்க வச்சுக்கோ.
என்னங்க அதான்டா வெள்ளிக்கிழமை.
சுக்கிரவாரம் மாத்திரை கம்யூனிட்டி என்கிட்ட சொன்னா எந்த கம்யூனிட்டியா மாத்துவாங்க.
இந்த கண்மேட்டி தான் மாத்திரம். இந்த கண்மேட்டி நான் இருந்தாலும் இதை விட முக்கியமான செய்தி ஒண்ணு.
யாருன்னா செத்துட்டாங்களா?
ஏய் டேய் இருக்குடா, கல்யாணத்துக்கு குடிக்காரன் யாரும் வரக்கூடாது.
என்ன இருக்கா?
உம்மால கல்யாணமே நடக்காதுங்க.
குடிச்சிட்டு வந்தா கலாட்டா பண்ணுவாங்க.
சட்டத்துல 8 பேர் தான் இருப்பீங்க.
போதும்,
பொண்ணு வீட்டுக்கார 4 பேர், பொண்ணு வீட்டுக்கார 4 பேர் தான்.
அவங்களே போதுமா, வேற தேவையில்ல.
ஏங்க கூட்டு சேராதுங்க. நீ விதவிதமான பொருள் வை, 10 வகையான சொல்லிட்டு வை, அப்ப கூட கல்யாணம் ஓஹோன்னு சொல்ல மாட்டான்.
பேர் வேறதா
ஒரு குவார்டர் கையில குத்து பாரு, மூணாவது இலையில ஊத்துற ரசம் நம்ம இலையில வந்து பேஞ்சு அடிப்பாரு. காலை சூப்பரான கல்யாணம்.
ஆமாங்க, சத்தத்துல காலை வச்சு ஒரு குவார்டர் குத்துனா பாத்ரூம் போய் சாப்பிட்டு சமையல் கட்ட வந்து சாம்பார் பக்கெட்ல காலை விட்டு துவைக்கணும், சமையல் கடையில சண்டை போடணும், 4 டேபிள் தூக்கி போட்டு வடிக்கணும்.
ஓடிக்கணும்.
வாத்தா கல்யாணம் சூப்பரா பண்ணா.
இல்ல பேர் வராது. டேய் குடிச்சிட்டு வராதீங்கடா,
நடக்காது.
நடக்காதியா?
குடிக்கார வராதீங்கடா.
ஏய் நடக்காதா கல்யாணம், ஏய் நடக்காதா கல்யாணம், யார் சொன்னாலும் நடக்காதா.
டேய் வராதீங்க.
கல்யாணம் யார் சொன்னாலும் கல்யாணம் நடக்காது.
கல்யாணம் கண்டிப்பா நடக்காதா. கட்டிக்காது குத்தாண்டா கட்டிக்கோ.
அண்ணா உங்க உள்ள போய் ஒரு மணி நேரம் ஆச்சுண்ணா.
வார்த்தை இல்லைனாலும் தூக்கி கலாச்சிட்டு விடுறோம் கல்யாணம்.
எஸ்கியூஸ் மீ, சூடா பண்ணா அவங்க போய் 1 மணி நேரம் ஆகுதா?
ஏ போட்டாங்களா?
போட்டாங்களா?
சி.
நீ எங்கே?